Hello friends, welcome to GS Academy. நீங்கள் நம்ம டவ்வோடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா சீனியர் சேல்ஸ் ஸ்பெஷலிஸ்ட் கேட்டிருக்காங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் தான். மண்டே டு ஃப்ரைடே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். 2 நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி, யூஜி, பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். கேட்டகரி பொறுத்த வரைக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா MNC based company, so chemical related company தான் இது. ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் சீனியர் சேல்ஸ் ஸ்பெஷலிஸ்ட் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால சேல்ஸ் ரிலேட்டடாக நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கீழே நிறைய பேர் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்கள நீங்கள் கைட் பண்ணி அவங்கள லீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது அந்த ஜாபோட எக்ஸாக்ட் நேச்சர். சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு 57,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடிஷனல் டீட்டெயில்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் வந்து 11th August post பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒர்க் டைப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிமோட்டும் இருக்குது, ஹைப்ரிடும் இருக்குது, ஆன் சைட்டும் இருக்குன்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடிஷனல் டீட்டெயில்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா manages account portfolios and prepares and implement sales plan. அந்த கம்பெனியோடைய ப்ராடக்ட்ஸை வந்து நீங்கள் ப்ராப்பர் பிளானை பேஸ் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஸோ நிறைய சேல்ஸ் டார்கெட்ஸ் அட்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஜாபோட எக்ஸாக்ட் நேச்சரு. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் bachelor degree, fluency in English. So English நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். ரிட்டன், வெர்பல் ரெண்டுமே நல்லா இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது சேல்ஸ் ரிலேட்டட் ஜாப்ன்றனால நீங்கள் நிறைய பேர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணி அவங்க கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது அந்த ஜாபுடைய exact requirements. Minimum 5 years experience in technical sales இருந்தால் நல்லதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பேக்ரவுண்ட் இன் கெமிக்கல், சரிங்களா? இது ஒரு கெமிக்கல் பேஸ்ட் கம்பெனின்றனால உங்களுக்கு ஏதாவது கெமிக்கல் ரிலேட்டடாக ஏதாவது சேல்ஸ் எக்ஸ்பீரியன்ஸோ இல்லை அது ரிலேட்டடாக ஏதாவது ஒர்க் பண்ணியிருந்தா கண்டிப்பாக ஹைலைட் பண்ணி காட்டுங்க ரெஸ்யூம் சப்மிட் பண்ணும்போது. இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில், கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.